ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து புதுசாக ரிலீஸ் ஆக போகிற தமிழ் படங்களுக்கு வந்து ஒரு புதுசாக ஒரு ரூல் கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன ரூல் கேட்டிங்கன்னா, புதிய படங்கள் வந்து 8 வாரத்துக்கு அப்புறம் தான் ஓடிடியில் வந்து ரிலீஸ் ஆகணும் அப்படின்ற மாதிரி ரூல் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த ரூலை வந்து ஃபாலோ பண்ணாத மூவிஸ் வந்து தேட்டரில் வந்து ரிலீஸ் பண்ண விட மாட்டோம் அப்படின்ற மாரி நியூஸ் வந்து இப்போ வந்திருக்கு. இதை பற்றி திரையரங்க உரிமையாளர்கள் சங்க தலைவர் திருப்பூர் சுப்பிரமணியம் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாடு தேட்டரோட வருமானம் வந்து ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் வர படம் எல்லாமே வந்து 8 வாரங்களுக்கு அப்புறம் தான் ஓடிடியில் வந்து ரிலீஸ் ஆகணும். அதை ஃபாலோ பண்ணாத எந்த படமும் இதுக்கப்புறம் தேட்டரில் வந்து ரிலீஸ் பண்ண நாங்கள் விட மாட்டோம் அப்படின்ற மாரி அவர் சொல்லியிருக்காரு. இதை பற்றி வர டிசம்பர் 9ஆம் தேதி, அதாவது நாளைக்கு வந்து அவர் அனௌன்ஸ் பண்ண போறதா சொல்லியிருக்காரு. குறிப்பாக வந்து சின்ன சின்ன தேட்டர்கள், அதுவும் வந்து கிராமத்தில் இருக்க நிறைய சின்ன சின்ன தேட்டருங்கள்லாம் வந்து ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியும் அவர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருக்காரு. இப்போ வந்து எல்லா படமே வந்து 4 வாரங்களே வந்து ஓடிடியில் வந்து ரிலீஸ் ஆயிருது. இதுக்கு மெயின் காரணம் வந்து கோவிட் தான். ஸோ இந்த கோவிடுக்கு அப்புறம் தான் இந்த மாரி வந்து ஒரு சுச்சுவேஷன் வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா, வளர்ந்து வர நடிகர்கள் வந்து ஒரு படம் வந்து பெரிய வெற்றி பெற்றுச்சுனாலே அடுத்த படம் வந்து 5 கோடி 10 கோடின்னு வந்து சம்பளம் வாங்குறாங்க. ஸோ அவங்க வந்து அதில் தான் வந்து குறிக்கோளாக இருக்காங்களே தவிர நல்ல நல்ல குவாலிட்டியான மூவிஸை வந்து கொடுக்கணுன்ற ஒரு எண்ணம் சுத்தமாக அவங்களுக்கு கிடையாது. பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிஸ் கூட இப்போ வந்து படம் பண்ணுறதுக்கு வந்து ரொம்பவே தயங்குறாங்க. ரீசன் என்ன கேட்டிங்கன்னா, சில நடிகர்கள் வந்து 100 கோடி 150 கோடின்னு சம்பளம் கேட்குறாங்க. ஸோ அவங்களால வந்து அந்த சம்பளம் வந்து கொடுக்க முடியல. ஸோ அதனால வந்து சில பெரிய கம்பெனிஸ்லாம் வந்து ஆல்ரெடி மூடிட்டாங்க. நிறைய படங்கள் வந்து இப்போ ஓடிடி வந்து பிரச்சனை இருக்கிறதுனால தியேட்டர் ரிலீஸ் ஆகிறதே பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து முற்றுப்புள்ளி வைக்க தான் இந்த 8 வாரத்துக்கு அப்புறம் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணணுன்ற ஒரு முடிவை வந்து நாங்கள் எடுத்திருக்கோம். ஸோ வர ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து இதை வந்து நாங்கள் அமல்படுத்துறதா இருக்கோம். இதை ஃபாலோ பண்ணாத எந்த மூவிஸும் வந்து நாங்கள் வந்து தியேட்டரை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு வந்து அலோவ் பண்ண மாட்டோம். கண்டிப்பாக இது எல்லாருமே ஃபாலோ பண்ணணும்ன்ட்டு நான் கேட்டுக்கிறேன் அப்படின்ற மாரி திருப்பூர் சுப்பிரமணியன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ ஓடிடியில் 4 வாரத்தில் ரிலீஸ் ஆகிற படம் வந்து 8 வாரமாக மாற்ற போகிறது. இந்த நியூஸை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றதை வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். நன்றி.